நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு உடல் உயிர் இல்லாம அமைதியா படுத்திருக்கு. ஆனா சில நிமிடங்களுக்கு பிறகு அந்த கை மெதுவா அசையுது. இது பேயா இல்ல விஞ்ஞானமா? மரணம் நடந்த உடனே உடலுக்குள் சில கெமிக்கல் சேஞ்சஸ் நடக்குது. மனிதனின் தசைகள் ரிகார் மார்டிஸ்னு சொல்லப்படும் நிலைக்கு போகும் முன் அந்த தசைகள் சில நேரம் தன்னாலே சுருங்கும். அந்த சுருக்கம் நடந்தால் கை அசையும், விரல் வளைந்து போகும், சில நேரம் முகம் சுருங்கி பயங்கரமான தோற்றத்தை தரும். ஒரு முறை மார்ச்சுரியில ஒரு நர்ஸ் சொல்றாங்க, திடீரென்று உடலில் இருந்த தோல் கிழிஞ்சிச்சாம். ஆனா அது ஆவி இல்ல, அது மனித உடலின் இறுதி பிரதிபலிப்பு. மரணத்துக்கு பிறகு சில நிமிடங்கள் வரை உடலின் நரம்புகளில் மின்சாரம் கொண்டிருக்கும். அந்த மின்சாரம் தசைகளில் சிறு அசைவுகளை உண்டாக்கும். அதனால் சில நேரம் உடல் இன்னும் உயிரோடு இருப்பது போல தோன்றும். நீங்க மார்ச்சுரிக்கு போயிருக்கீங்களா? அங்க எல்லாம் அமைதியாக இருக்கும். ஆனால் அந்த அமைதிக்குள்ளே சில நேரம் ஒரு உடல் மெதுவாக அசையும். அதை பார்த்து அவங்க சொல்றாங்க, அந்த நொடியில உயிர் போனது இல்லைன்னு தோணும். உயிர் இன்னும் அங்கதான் இருக்கிற மாதிரி இருக்கும்.